வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. குரோதி வருடம் 2024க்கு உரிய பலன்கள் தெரிவிக்கின்றேன். Dhanusu rasi நேயர்களுக்கு 7.5 ஆண்டு காலம் சனியிலிருந்து வெளியில் வந்திருக்கிறீங்க. வந்தாலும் விடுபட்டு சந்தோஷங்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். ஏன்னா பொங்கு சனி நடந்திருக்கு. பொங்கு சனி முடிஞ்சு வெளில வந்தாலும் சனியினுடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். இப்பதான் கும்பராசிக்கு வந்திருக்காரு. வந்து 2 மாசம்தான் ஆச்சு. மெது மெதுவா மெது மெதுவா தான் உங்களுக்கு எல்லாம் நன்மை செய்வாரு. அது இல்லாம 4ல ராகு உட்காந்து துன்பத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, மருத்துவ செலவு ஏற்படக்கூடியது, மாத அம்மா வழியில செலவுகள், வீடு வண்டி வாகனம் இதுல செலவுகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். 10ல் கேது இருப்பதால் செய்யக்கூடிய தொழில மேலதிகாரிங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. செய்யாத தவற செஞ்ச மாதிரி சொல்லிடுவாங்க. ரொம்ப உஷாரா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். 6ல குரு இருக்கு, நோய் வரலாம், வம்பு வழக்குகள் வரலாம், பிரச்சனைகள் ஏற்படலாம். மிகவும் கவனம் தேவை. 12 ராசி நேயர்களுக்கும் பொதுவான கருத்துக்களை கூற விரும்புகிறேன். யானை உருவ பொம்மை ஜென்ம குரு இருப்பவங்களும், அஷ்டம குரு இருக்கிறவங்களும், அர்த்தாஷ்டம குரு இருக்கிறவங்களும், 4ல குரு இருக்கிறவங்களும் கனக புஷ்பராகம் போட்டுக்குங்க. வசதி இருக்கிறவங்க தங்கத்துல போடுங்க. வசதி இல்லாதவங்க காப்பர்லேயோ பஞ்சலோகத்திலேயோ போட்டு வர நன்மை கிடைக்கும். கோயிலில் போயிட்டு சிறு மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. வில்வம், வன்னி, சண்முக மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. சனிக்கு எழுதி பயத்துங்க. சனி நல்ல இடத்துல இல்லாம 2ல இருக்கிறவன், 8ல இருக்கிறவன், 7ல இருக்கிறவன், 4ல இருக்கிறவங்க எல்லாருமே சனிக்கு பிரீதி பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுங்க. காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. பசுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. ராகுவால துன்பம் ஏற்படக்கூடியவங்க யாரா இருந்தாலும் 8ல ராகு, 4ல ராகு, 2ல ராகு இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை 4-6 ராகு காலத்துல துர்கைக்கு 2 நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூ போட்டு வணங்கிட்டு வர்றது மிக்க மேன்மையை தரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும்.